உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செப்டம்பர் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாழப்பாடி வடக்கு ஒன்றியம் வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் உள்ள பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெரியாரின் உருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமை வகித்தார். பேரூர் செயலாளர் சி. ராமமூர்த்தி, பேரூர் துணை செயலாளர் கோவிந்தராஜ், ஒன்றிய துணை செயலாளர் இளையராஜா முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் ஒன்றிய பொருளாளர் சந்துரு, ஒன்றிய அமைப்பாளர் ரமேஷ், முனியப்பன், கமல், ஒன்றிய துணை அமைப்பாளர் பரமேஸ்வரன், ஐநாவளவன் முகாம் பொறுப்பாளர் புலிக்காரர் என்ற குமரேசன், தமிழ் முகாம் செயலாளர் உள்ளிட்ட தோழர்கள் கலந்து கொண்டு வீர வணக்கமும் புகழ் வணக்கமும் செலுத்தப்பட்டது.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
தந்தை பெரியார் அவர்களுக்கு மலர். ஒன்றும்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.